ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? கிறிஸ் படிக்கிற ஸ்கூலில் வந்து ஸ்பீச்சுக்காக மனோஜை வந்து கெஸ்ட் லெக்சராக அழைச்சிருக்காங்க. மனோஜும் டிப்டாப்பாக கிளம்பி போயிட்டுருக்காங்க. அப்போ ரோஹிணி இருந்துக்கிட்டு கிறிஸ் படிக்கிற ஸ்கூலுக்கு மனோஜை போக விடாமல் தடுக்கணும்னு நினச்சிட்டு எனக்கு மயக்க மயக்கமாக வருது அப்படின்னு சொல்லி மனோஜுக்கு ரோஹிணி ஃபோன் பண்ணுறாங்க. அதை கேட்டுட்டு மனோஜுக்கு வீட்டுக்கு வர்றாங்க. பாதி வழியிலேயே திரும்பி வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ ஸ்கூல் மனோஜோட ஃப்ரெண்டு இருந்துக்கிட்டு கிளம்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்கூலுக்கு கிளம்பிட்டியான்னு கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ் இருந்துக்கிட்டு ரோஹிணிக்கு வந்து மயக்கம் வருதாம்மா, அது என்னன்னு போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாதி வழியிலே திரும்பி வீட்டுக்கு வர்றாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்க நாயை வந்து ஒரு நாள் மனோஜ் வந்து கல்லை விட்டு எறிஞ்சிருப்பாங்க. அந்த நாய் மனோஜை பார்த்துட்டு நீ தானே என்னைய கடி கல்லை விட்டு எறிஞ்ச அப்படின்னு சொல்லி மனசில் வச்சுக்கிட்டு மனோஜை வந்து அந்த நாய் கடிச்சிருச்சு. அந்த நாய் வளர்த்தவங்கள அந்த வீட்டுக்காரங்க வந்து மனோஜை கைத்தாங்கலாக கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வந்து விடுறாங்க. அப்போ விஜயா இருந்துக்கிட்டு ஐயையோ என்னாச்சு ஏங்க மனோஜுக்கு என்னமோ ஆகிப்போச்சு வாங்கன்னு சொல்லி அண்ணாமலையை கூப்பிட்றாங்க. அதுக்கு நாய் வளர்த்தாங்கள்ல அவங்க வந்து என்னோட சீனு தான் அவரை கடிச்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு கோவமாகறாங்க விஜயா, உங்கள் நாயை வச்சு என் பிள்ளைய கடிக்க வச்சிங்களா அப்படின்னு சண்டைக்கு போகிறாங்க. அதுக்கு என்னுடைய சீனு அவர் அன்னைக்கு கல்லால் அடிச்சிருக்கிறாரு, அதனால தான் அது மனசில் வச்சுக்கிட்டு இருந்து கடிச்சு வச்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா மனோஜுக்கு ஊசி போடுறதுக்காக டாக்டர் அங்கே வர்றாரு. அப்போ மனோஜ் இருந்துக்கிட்டு எனக்கு ஊசி வேண்டாம், எனக்கு தயவு செய்து மாத்திரையே கொடுத்துருங்க, எனக்கு ஊசி வேண்டான்னு சொல்லி கெஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கு டா அதுக்கு டாக்டர் சொல்கிறாங்க ஊசி போடலைன்னா ரேபிட்ஸ் வந்துடும் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறமா மனோஜை எல்லாருமா சமாதானப்படுத்தி ஊசி போட்டுக்கிறதுக்கு ஒத்துக்க வைக்கிறாங்க. அப்போ மனோஜ் வந்து ரோஹிணி ரோஹிணி சொல்கிறாங்க மனோஜுக்கிட்ட, நீங்கள் என் கையை பிடிச்சிக்கோங்க ஊசி போ போடும்போது அப்படின்னு சொல்லி சொல்லி சமாதானப்படுத்தி அப்புறமா ஊசி போட்டுடுறாங்க டாக்டரு. அப்புறமா டாக்டரு சொல்கிறாங்க தொடர்ந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து ஊசி போடணும், அப்படி இல்லாட்டினா நாயோட செய்கை மாதிரியே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு வந்து டாக்டர் சொல்கிறாங்க. அப்புறமா சொல்லிவிட்டு சரி நான் கிளம்புறேன்னு சொல்கிறப்ப ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்குறப்ப வந்து ரெண்டாயிரம் ரூபாய்ன்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா ரெண்டாயிரம் ரூபாயா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு நாய் வளர்த்தாங்கள்ல அந்த உரிமையாளர் இருந்துக்கிட்டு நானே காசு கொடுத்துட்றேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னோடய சீனு தானே கடிச்சிச்சு, அதனால் நானே கொடுத்துட்றேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா டாக்டர் சொல்கிறாங்க நாயை வந்து சாகாமல் பார்த்துக்கணும், இல்லாட்டினா மனோஜ் உயிருக்கு தான் ஆபத்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லாட்டினா மனோஜ் வந்துட்டு நாய் மாதிரியே மாறிடுவாங்க, ஒவ்வொரு செய்கையும் நாய் மாதிரியே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க டாக்டர். அதை கேட்டுட்டு எல்லோரும் ரொம்ப ஷாக் ஆகுறாங்க.
அப்புறமா விஜயா வந்து ரோஹிணிகிட்ட கேட்குறேன், அவன் ஸ்கூலுக்கு போகிறேன்னு தானே போனான், திருப்பி என்னத்துக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் பர்ஸை மறந்துட்டு போயிருப்பாங்க, அதனால வ எடுத்துகிட்டு போகலான்ட்டு வந்திருப்பாருன்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க ரோஹிணி. அப்புறமா முத்து இருந்துக்கிட்டு எல்லாரும் டீ குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ முத்து வர்றாங்க. அப்பா அப்பான்னு சொல்லி கூப்பிட்டுட்டே வர்றாங்க. எதுக்குடா இப்படி கத்துற அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கேட்குறாங்க. இல்லைப்பா, நான் நம்ம வீட்டை சுற்றி செடி நட போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. மரங்கள் நட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாங்க, மரம் வளர்க்கறது வந்து நம்ம சூழலுக்கு நல்லது தான் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு மனோஜ் மரம்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாங்க, மரம் இருந்தால் தான் மழை வரும், நம்மளோட சூழலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா இந்த மரம் நடுறத யோசனை எனக்கு எப்படி வந்துச்சுன்னா அப்படின்னு வந்து முத்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அம்மாவை பார்த்து தான் எனக்கு வந்துச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் என்னடா சொல்கிற அப்படின்னு வந்து அண்ணாமலை கேட்குறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாங்க, அம்மா சோசியல் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்கப்பா, ரோட்டில் செடியெல்லாம் நட்டுக்கிட்டு இருக்காங்க இருந்தாங்க, அதை பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அண்ணாமலை உண்மையாவா ஆ நீ சொல்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாப்பா, நான் நேராக பார்த்தேன், கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறமா அண்ணாமலை விஜயாட்ட பார்த்து கேட்குறாங்க, நீ ஏன் செடியெல்லாம் நட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க, இதில் என்ன இருக்குது, செடி நடுவது நல்ல விஷயம் தானே அப்படின்னு வந்து விஜயா சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு நம்ம வீட்டை சுற்றி இருந்த மரங்களை எல்லாம் நீ தானே வெட்ட சொன்ன அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, ஆமாங்க நான் அன்னைக்கு சொன்னேன், ஆனால் இப்போ தான் எனக்கு மரங்களோட குணங்கள் ப மரங்கள் வளர்ப்பதால் எவ்வளோ நன்மைகள் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறமா மனோஜ் கேட்டுட்ருக்காங்க, நீ மயக்கம் வருதுன்னு சொன்னேல்ல, அதனால தான் நான் திரும்ப வந்தேன், அது மயக்கம் வருதுன்னு சொன்னேன், என்ன விஷயம், ரொம்ப நல்ல விஷயமா அப்படின்னு வந்து மனோஜ் ஆசையாக கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு ரோஹிணி இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. அப்புறமா ரோஹிணி மனசுக்குள்ளே பேசுகிறதா நினச்சிட்டு வெளிப்படையாக பேசுகிறாங்க. இப்போ தான் நான் நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜ் என்ன என்ன சொல்கிற, இப்போ தான் நிம்மதியாக இருக்கிறேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து கேட்டுருக்காங்க. இல்லைங்க நான் ஏதோ ஏதோ யோசித்து ஏதோ சொல்கிறேன் அப்படின்னு வந்து ரோஹிணி சொல்லிகிட்ருக்காங்க. அப்புறமா அப்புறமா மனோஜை கடித்த நாய் வந்து இறந்து போனதாக வந்து கேள்விப்படுறாங்க. என்ன நாய் இறந்து போச்சா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ரொம்ப ஷாக்காக கேட்டுட்ருக்காங்க, ஷாக்காகி இருக்கிறாங்க. அப்புறமா ரோஹிணி வந்து மனோஜ்கிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு சாப்பாடு கொண்டுட்டு வரவா அப்படின்னு சொல்லி. அப்புறம் மனோஜ் இருந்துக்கிட்டு நாய் செய்கிற மாதிரியே ஒவ்வொரு செயலையும் செய்கிறாங்க. அதை பார்த்துட்டு ரோஹிணி ரொம்ப ஷாக்காகிறாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது ஃப்ரெண்ட்.